لبيك اللهم لبيك.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதர சகோதரிகளே, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற நியத்து வைத்து ஆயத்தமாகிக் கொண்டிருக்கக்கூடிய ஹாஜிகளே, சகோதரிகளே, ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். ஹஜ்ஜுடைய கர்மத்தை கடமைகளை பொறுத்தவரையில் அது பொறுமை நிறைந்த ஒரு பிரயாணமாக இருக்க வேண்டும். அல் ஹஜ்ஜு சஜ்ஜுன், ஹஜ் என்று சொன்னாலே அது கஷ்டமானது தான். அது எந்த அரசாங்கம் வந்தாலும் எப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளை அவர்களால் ஏற்படுத்தி தந்தாலும் கூட அதில் இயற்கையாகவே சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் ஒரு காபாவைத்தான் 30 லட்சம் 20 லட்சம் மக்களும் வலம் வர வேண்டும். ஒரே சஃபாவில் தான் மர்வாவில் தான் தொங்கோட்டம் ஓட வேண்டும். அதே போல் அரஃபா என்பது ஒரு குறிப்பிட்ட இடம், மினா என்பது ஒரு குறிப்பிட்ட இடம். அந்த இடத்துக்குள்ளே தான் நாங்கள் அனைவரும் இருக்க வேண்டும். அப்போ அதுவும் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் இருக்க வேண்டும். அனைவரையும் உள்வாங்கிக் கொண்ட நிலையில் அனைவருக்குமான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பது என்பது யாராலையும் சாத்தியமற்ற விடயம். ஆனாலும் ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவர்கள் இதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே பல வகையான கஷ்டங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். அது யாருடைய கண்ட்ரோல்லையும் இல்லை, அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தாலையும் இதனை செய்ய முடியாது. இப்போ எந்த நாட்டினுடைய அரசாங்கத்தால் இதை செய்ய முடியாதோ அது எங்களுடைய முகவர்களாலும் செய்ய முடியாது, உங்களை அழைத்து கொண்டு போகக்கூடிய ஏஜென்சியாலையும் செய்ய முடியாது. நான் அன்பாக சொல்லுகின்றேன், உங்களோட ஏஜென்சி உங்களை அழைத்து கொண்டு போகிற ஹஜ்ஜு முகவருக்கும் உங்களுக்கும் இடையிலுள்ள உறவு என்ன தெரியுமா? அவர்கள் உங்களை கட்டுநாயக்க கொழும்பு விமான நிலையத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் தான் அவர்களால் உங்களை பராமரிக்க முடியும். அதற்கு பிறகு நீங்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. விமானம் டிலே ஆகுது, அதற்கு இவர் பொறுப்பில்லை. விமானத்தில் சாப்பாடு தர இல்லை, அதுக்கு இவர் பொறுப்பில்லை. ஜித்தா ஏர்போர்ட்டில் இறங்கினாங்க, 5 அவர் உங்களை வச்சாங்க, அதுக்கு நீங்கள் பொறுப்பில்லை, அவர்கள் பொறுப்பில்லை. பஸ் வந்து பழைய ஒரு பஸ் தான் கிடைச்சிச்சுது, அதுக்கு அவர்கள் பொறுப்பில்லை. ஆனால் மிக அன்பாக சொல்லுகின்றேன், ஹஜ் என்று சொன்னால் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் ஹஜ்ஜி முகவர்களுக்கு சொல்லுகின்றேன், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றம் செய்யாதீர்கள், ஏமாற்றம் செய்யாதீர்கள். காபத்துல்லாவுக்கு கிட்டன்னு சொல்லும் பொழுதே இவங்கெல்லாம் நினைக்கிறது என்ன தெரியுமா? ஹாஜிகள் காபத்துல்லாவோடு சேர்ந்து இருக்கும் என்று சொல்லி, நீங்க சொல்றது காபத்துல்லாலிருந்து 1 மைல் தூரத்தில் உள்ளதை தான் கிட்டன்னு சொல்றீங்க.
மக்கள் இதை தவறாக புரிந்து கொள்வார்கள். மிக அன்பாக சொல்லுகின்றேன், காபத்துல்லாவுக்கு கிட்ட எந்த ஹோட்டலும் கிடையாது. காபத்துல்லாவுக்கு கிட்ட இருக்கிற ஜம்ஜம் டவர்ல இருந்து இங்கே பள்ளிக்கு போவதாக இருந்தாலும் அந்த கிரவுடில் அந்த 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 ஜன நெருக்கத்தில் போகிறதுக்கு டைம் எடுக்கும். கிட்ட இல்லை, அதுலேயும் ஒரு வயதாளிக்கு நடந்து போக முடியாது. எனவே ஹாஜிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொய்யான வாக்குறுதிகளை நம்பி அது வேகள் கிடைக்கவில்லையே என்று சொல்லக்கூடிய ஒரு ஏமாற்றத்துக்கு நீங்கள் ஏமாளிகளாக மாறவும் கூடாது. முகவர்களுக்கு சொல்லுகின்றேன், நீங்கள் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றவும் வேண்டாம். ஏன் காரணம் என்றால் அது உங்களோட கட்டுப்பாட்டில் இல்லை. மினாவிலிருந்து அரஃபாவுக்கு போகிற பஸ், அது உங்களோட முஅல்லிம் எந்த பஸ்ஸை தருவார், எந்த பஸ் டேர்னில் இருக்குது, பஸ் கிடைக்குமா கிடைக்க மாட்டாதா, அது ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. எனவே ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும், ஹஜ்ஜு முகவர்களும் இதை உண்மையை சொல்ல வேண்டும். எங்களோட கட்டுப்பாட்டில் இல்லை. உங்களை எங்களுடன் அழைத்து கொண்டு போகலாம் இதுவரைக்கும் தான். அதற்கு பிறகு அங்கே போனதுக்கு பிறகு வழிகாட்ட முடியும், இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும். அதற்குரிய உதவி அவர்கள் எங்களுக்கு செய்ய வேண்டும். அது அவர்களும் இன்னும் ஒருவர் மீது டிபெண்டனாக இருப்பாங்க. எனவே இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். அடிப்படை என்னவென்று சொன்னால், ஹஜ் என்று சொன்னால் அது சஜ், அது ஒரு கஷ்டம், அதில் பொறுமை வேணும், அதில் தியாகம் இருக்க வேண்டும், அதில் கஷ்டங்களை சுமந்து கொள்ளக்கூடிய மனோபக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் ஹஜ்ஜு. Allah சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஹஜ்ஜை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள வேண்டும். ஆரோக்கியமான ஹஜ்ஜாக நம்முடைய ஹஜ்ஜுகளை Allah ஆக்கி அருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.